ஹலோ டிரைவர் சார், எங்கே போயிட்டுருக்கீங்க? என்ன பேசவே மாட்டேங்கிறாரு, உம்முன்னு வராரு டிரைவரு. டிரைவர் பாருங்க சார், டிரைவர் பேச மாட்டேங்கிறாரு. எந்த ஊர்? ஏற்காடு போயிட்டுருக்காரு டிரைவர். பாரு எத்தனை பஸ்ஸு போகுது பாரு. எங்கப்பா இன்னைக்கு வண்டியான வண்டி, எத்தனை கார் நிற்கிது பாருங்க. செம செம. சாக்லேட் கடைங்க, டீ கடைங்க, மிளகா பஜ்ஜி கடை எல்லாமே இருக்குது. ஒரே பிஸியாக இருக்குது பாருங்க. பொம்மையெல்லாம் நிறைய இருக்குது பாருங்க. ம் போக மாட்டேங்கிறாங்களே, ஏப்பாழா போக. இது வந்து போட் ஹவுஸ் போகிற வழி. மெல்ல மெல்ல மெல்ல. ஆ போட் ஹவுஸ் போகிற வழி. இது வந்து round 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 round. எல்லாம் போட் ஹவுஸில் குளிக்க முடியாது பாருங்க. போயிட்டுருக்காங்க பாருங்க. அதையும் இதையும் விற்கிறாங்க, ரெண்டு வாங்கிட்டு போகிறதுக்கு. எப்படி தெரியுதுங்களா போட் ஹவுஸு? அதுதான் போட் ஹவுஸ். அம்மா நெஞ்சிலேயே அடிக்குது. நிறையா கடைங்க காலி பண்ணிட்டாங்களாம். மிளகா பஜ்ஜி கடை, எல்லா கடைங்களும் இருக்க பாருங்க. போட் ஹவுஸ் தெரியுதுங்களா? மிளகா பஜ்ஜி, ரோடிங்களாட்ட கடை வச்சுக்கிட்டு
செஞ்சி மாணிக்கம். நல்லா இருக்கேன்.
ஃபோன் பேசிட்டே.
இந்த ஆண்டிலாம் போயிருந்தால் காசு வாங்கிடுவோம்.
இதுதாங்க ஏற்காடு ரவுண்டானா. கடைங்க நிறையா இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் பிஸியாக இருக்கும், கூட்டமாக இருக்கும். பாருங்கள் கடைகள் எல்லாம். Yercaud round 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 round. ஜனங்களும் பாருங்கள் எப்படி நடந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ஓடுங்க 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 ஓடுங்களா. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. இதுதான் அண்ணா பூங்கா. ஃப்ளவர் கண்காட்சி நடக்கும்ல அந்த இடம் இதுதான். நாங்களே ஒன்றா போய் பார்க்கவே இல்லை. பாரு, வண்டியில் கொண்டாந்து பிரியாணி வச்சுக்கிட்டு சேல் பண்ணுறாங்க. Rush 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 rush. பையனுக்கு ஏதாவது வாங்கலாமே.
ஐயோ, சாக்லேட்டு
ரஷ் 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 ரஷ். இவ்வளோ ரஷ்ஷா? ஐயாப்பா. இதான் சேர்வராயன் ஹோட்டல்.
வேணுமா? டோர்.
சும்மா முதல்ல இது பண்ணு. சேர்வராயன்ஸ் ஹோட்டல் இதான். இதுக்குள்ளே போவாங்களா இருக்கும். ஓ, இங்கேயும் போய் தங்குவாங்களா?
அப்புறம் ஹோட்டலில் போய் தங்க வேணுமே, வெளிக்கே இருந்தாங்க.
ஓஹோ, அனாவசியமாக பேசக்கூடாது, வீடியோ எடுக்கிறேன்.
இங்கே போய் வாங்கிட்டு வரியா இந்த உள்ள?
இங்கேயா? ம்.